ஹாய், என் அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள் வசுகள் அறிமுகம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மறக்காம நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்து மத தத்துவத்தில் முப்பத்தி மூன்று கோடி தேவர்கள் என்றால் முப்பத்தி மூன்று வகை தெய்வ சக்திகள் என்பதே உண்மையான பொருள். இதுவரை நாம் பன்னெண்டு ஆதித்தர்களின் தெய்வீக சுழற்சியை நிறைவு செய்துள்ளோம். இப்பொழுது அந்த சுழற்சிக்கு பின் இயற்கையை தாங்கி நிறுத்தும் சக்திகள் ஆகிய வசுகள் பற்றி அறிய தொடங்குகிறோம். வசு என்ற சொல்லுக்கு வசிப்பவர், நிலைநிறுத்துபவர், உலகை தாங்குபவர் என்று பொருள். வசுகள் என்பது பஞ்சபூதங்கள், இயற்கை சக்திகள், பிரபஞ்சத்தின் அடிப்படை கட்டமைப்பு இவற்றை பிரதிபலிக்கும் எட்டு தெய்வீக சக்திகள். இவர்கள் இல்லாமல் பூமி நிலைக்காது, நீர் ஓடாது, காற்று சுழலாது, ஒளி பிரகாசிக்காது, உயிர் தாங்காது. அதனால் ஆதித்யர்கள் காலத்தை இயக்கினால் வசுக்கள் உலகை தாங்குகிறார்கள். மொத்தம் எட்டு வசுகள் இருக்காங்க. இனி வரும் காலங்கள் மொத்தம் எட்டு வசுகள் பற்றி வீடியோ போடுவோம். மறக்காம செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.